சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்னது சீனு வந்து கால் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மாயா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. நான் இது மாதிரி ஒரு அம்மன் கோயிலில் தான் இருக்கேன், நீ பார்க்கறதுக்கு வரியா? உடனே முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். என்ன இவன் திடீர்னு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறான், சீனு திடீர்னு எதுவும் தப்பான முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அறக்க பறக்க மாயா வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த கோயிலில் தான் நம்ம புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் வந்து இருக்காங்க. இது தெரியாமல் வந்து சீனு வந்து அந்த கோயிலுக்கு தான் மாயா வந்து வர சொல்லியிருக்காங்க. சீனு கிட்ட வந்து பேசுகிறாங்க மாயா. என்னடா உன் பிரச்சனை, எதுக்குடா என்னை வர சொன்னங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் வந்து தற்சமயமாக அந்த இடத்துலேருந்து வந்தவங்க அப்படியே நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன ரகசியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இதில் எதுவும் பிரச்சனை பண்ண முடியுமா, நம்ம கூர்மையாக கவனிக்கணும்னு மிஸ் பண்ணாமல் பாருன்னு புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் முடிவெடுக்கிறாங்க. அப்போ தான் என் மனசு கடந்து தவியாக தவிக்குது, அது உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்க பேசுகிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஆனால் சீனுக்கு சாருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இப்போ மாயாக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளை அப்போனா சீனுவான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, இருந்தாலும் இருக்குமா, நம்ப முடியாது இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும். அப்போ சொல்லி வச்ச மாதிரியே என் மனசு வலிக்குதுன்னு சொல்கிறேன், நான் தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டேனே, நீ என்ன காதலிச்சிய மாயா, அது எல்லாம் பொய்யா, உண்மை இல்லையா, நீ என்ன நேசிச்சதெல்லாம் உண்மைதானே, சத்தியம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்துக்காக உன் காதலை வந்து தூக்கி போட்டதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. புவனேஸ்வரி இந்த விஷயத்தெல்லாம் கேட்டோன்னே, ஆனால் கையில் வந்து மிகப்பெரிய ஜாக்பாட் வந்து கிடச்சிருக்குண்ணே, இப்போ கோயிலில் வந்து யாருமே இல்லை, நம்ம நாலு பேர் மட்டும்தான் இருக்காங்க, கோயில் நடையை வந்து சாத்த போகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் வந்து இங்கேயே வந்து வச்சுட்டு நம்ம கோயிலை வந்து சாத்திடுவோம், வெளியில் வந்து கட்டுக்கதையை வந்து கட்டி விட்டுருவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ரகுராம் கிட்ட இது எல்லாத்தையும் வந்து கொண்டு போய் சொல்கிற மாதிரி செஞ்சால் என்ன நடக்கும், எல்லாரும் கோயில் வாசலில் வந்து நிற்பாங்க, இவங்களை கையும் களவுமாக பிடிச்சாங்கன்னா ரகுராமோட மானம் மரியாதை எல்லாமே போகும்ல, இதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுராமை அசிங்கப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சீக்கிரம் செய்யணும். மாயாவை நம்பி பெரிய கனவு கோட்டையை கட்டி வச்சிருக்கான் ரகுராம். அப்படி இருக்கும்போது அதை நம்ம தான் வந்து உடைக்கணுங்கிற மாதிரி புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து எமோஷனலாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே கதை வந்து சாத்திடுறாங்க. காதலர் ஜோடிகள் பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி இருந்தாலும் லவ் பண்ணுன்னு சொல்லி இவன் வேண்டதா இருக்கட்டும், இந்த பக்கம் என்ன விட்டுருங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்கிறதா இருக்கட்டும், செம்ம காமெடியாக இருக்க போது சரி பார்ப்போம்னு சொல்லி ஊருக்குள்ளே ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டாங்க. இது மாதிரி இந்த இடத்துல வந்து இது மாதிரி ஒரு தப்பு நடக்குதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒன்றை வந்து ரகுராம் வந்து என்னது மாயாவை காணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் எங்கேயோ வெளியில் வந்து போயிருக்காங்க. சரி அவள் எங்கே போனாலும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஊருக்குள்ளே அரசல் புரசலாக வந்து கேட்டுட்டு அப்புறம் அந்த பஞ்சாயத்து டீம் இருப்பாங்கள்ல, ரகுராமுக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்களுக்கு காதுலேயே இருந்து வந்து மாதிரி விஷயத்த வந்து காதில் வந்து போட்டுட்டாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் நேர்முகமாக வந்து செய்யலை, மறைமுகமாக சொல்லிட்டாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் ரகுராம் கிட்ட வந்து ஐயா பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சியா, நீங்கள் தான் வந்து தீர்த்து வைக்கணும், என்ன பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது பெரிய பிரச்சனை ஆகிற அளவுக்குலாம் இந்த ஊரில் என்ன நடக்க போகுதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும் கோயிலில் வந்து இது மாதிரி பிரச்சனையாகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, அவங்களுக்கு என்ன மாதிரி இதை கொடுக்கலாம், அவங்களெல்லாம் மன்னிக்கவே கூடாது, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அதிரடியாக மாதம் வந்து ரகுராம் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் நானும் வரேனே அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேரும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடா கோயில் வந்து சாத்தியிருக்கு போல இருக்கே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, யாரும் சாத்தியிருக்கலாம் மாட்டாங்க, நம்ம தான் இங்கே இருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சுற்றி சுற்றி பார்த்தா யாருமே இருக்கிற மாதிரியே தெரியலடா அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிக்கிறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. சரி வா, எதுவாக இருந்தாலும் வெளியில் வச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் போகலான்னு பார்த்தா கோயில் வந்து பூட்டி இருக்கு. என்னடா கோயில் பூட்டி இருக்கு, இப்போ என்ன பண்ணுறது? எப்படி இருந்தாலும் ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு கதவை வந்து திறப்பாங்க, அப்புறம் போய்க்கலாம் மாயா. ஏய் அது வரைக்கும் நம்ம மட்டும்தான்டா அந்த கோயிலில் இருக்கோம், எப்படி இருந்தாலும் வெளியில் போகணும்டா, எப்படியாவது பாடுறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா அந்த இடத்துல. ஏன்னா இதை வச்சு யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாதுன்னு மாயா வந்து புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிறாங்க. சீனு வந்து எனக்கு என்ன, இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம், உன்கிட்ட மூணு மணி நேரம் தனியாக பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, என் காதலை நீ ஏற்றுக்க போறியா இல்லையா, ஏன் மாயா என்னை படுத்துறேங்கிற மாதிரி சீனு வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க அந்த இடத்துல.